திருப்பதி ஏழுமலையான் கோவிலில் வைகுண்ட ஏகாதசியை முன்னிட்டு நாளை அதிகாலை சொர்க்கவாசல் திறக்கப்படுகிறது. இதையொட்டி வரும் பத்தொன்பதாம் தேதி வரை பக்தர்கள் சொர்க்கவாசல் வழியாக அனுமதிக்கப்படுவர். சொர்க்கவாசல் நுழைவு டிக்கெட் ஆன்லைன் மூலம் தேவஸ்தான போர்டு விற்பனை செய்தது. திருப்பதியில் எட்டு இடங்கள் மற்றும் திருமலையில் ஒரு இடம் என மொத்தம் தொண்ணூத்தி இரண்டு கவுண்டர்களில் இலவச டோக்கன்கள் வழங்கப்படும் என தேவஸ்தான போர்டு தெரிவித்தது. அதைத் தொடர்ந்து இன்று அதிகாலை ஐந்து மணி முதல் இலவச டோக்கன் வழங்கப்பட இருந்த நிலையில் நேற்று இரவு எட்டு மணி முதலே கவுண்டர்கள் முன்பு பக்தர்கள் திரண்டனர். ஒருவரை ஒருவர் முந்தி செல்ல முயன்றதால் கூட்ட நெரிசல் ஏற்பட்டது. கூட்ட நெரிசலில் சிக்கி ஆந்திர மாநிலம் விசாகப்பட்டினத்தை சேர்ந்த ரஜினி, சாந்தி, சேலத்தை சேர்ந்த மல்லிகா, ஆந்திர மாநிலம் நரசிப்பட்டினத்தை சேர்ந்த நாயுடு பாபு, ராஜேஸ்வரி உள்ளிட்ட ஆறு பக்தர்கள் உயிரிழந்தனர். நாற்பத்தி ஓரு பக்தர்கள் காயங்களுடன் திருப்பதி அரசு ஹாஸ்பிட்டலில் அட்மிட் செய்யப்பட்டனர். தேவஸ்தான இஓ சியாமலா ராவ் கூறுகையில், காயமடைந்த இருபது பேர் டிஸ்சார்ஜ் செய்யப்பட்டுள்ளனர். மூவருக்கு எலும்பு முறிவு ஏற்பட்டதால் தொடர் கண்காணிப்பில் உள்ளனர். காயமடைந்த மற்ற பக்தர்கள் இன்று மாலை டிஸ்சார்ஜ் செய்யப்படுவர் என்றார். தகவல் அறிந்த முதல்வர் சந்திரபாபு நாயுடு அறங்காவலர் குழு மற்றும் கலெக்டரிடம் உடனடியாக காணொலி மூலம் ஆய்வு நடத்தினார். கூட்ட நெரிசலில் சிக்கி உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினரையும் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருபவர்களையும் இன்று நேரில் சந்தித்து ஆறுதல் கூறவுள்ளார். பாதிக்கப்பட்டோருக்கான இழப்பீடு அறிவிப்பு வரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இன்று காலை திறக்க வேண்டிய கியூ லைனை நேற்று இரவே டிஎஸ்பி ஒருவர் திறந்ததால் தள்ளுமுள்ளு ஏற்பட்டதாக கூறப்படுகிறது. திருப்பதி போலீசார் விசாரிக்கின்றனர். முழு விசாரணை அறிக்கை வந்த பின்னர் தகுந்த நடவடிக்கை எடுக்கப்படும் என தேவஸ்தான போர்டு தரப்பில் கூறப்பட்டது.